இன்றைய மன்னா 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 10வது வசனம். 2 சாமுவேல் 5:10. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். தாவீதை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெருக பண்ணினாராம். நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். தாவீதோட பெருக்கத்திற்கு காரணம் கர்த்தர் அவனோட கூட இருந்தார். இன்றைக்கு உங்களோடும் கூட கர்த்தர் இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார், உங்களை பெருக பண்ணுவார். நீங்கள் குறுகி போவதில்லை, நீங்கள் உங்களை பெருக பண்ணுவார். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்கிறது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பெருக்கத்தை பார்ப்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, தாவீதை விருத்தி அடைய பண்ணினது போல உங்களுடைய பிள்ளைகளை விருத்தி அடைய பண்ண போறதுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் பெருக பண்ணுவீராக. ஏனென்றால் நீர் எங்களோடு இருக்கிறக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார்.